கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெளியான மத்திய கிழக்கு தொடர்பான முக்கிய செய்திகள். மத்திய கிழக்கில் நடைபெறும் முரண்பாடுகள், போராட்டங்கள், சமாதான முயற்சிகள் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகள் தொடர்ந்து உலகின் கவனத்தை ஈர்த்து வருகின்றன. குறிப்பாக காசா பகுதியில் தொடரும் இஸ்ரேல் தாக்குதல்கள் மற்றும் அவற்றால் ஏற்படும் மனித இழப்புகள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே செல்கின்றன. அல்ஜசீரா வழங்கிய செய்திகளை அடிப்படையாக கொண்டு இந்த செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குகின்றோம். காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எழுபத்தி ஓரு பேர் பலி. இஸ்ரேலின் கடுமையான கிழக்கு காசா தாக்குதல்களில் எழுபத்தி ஓரு பலஸ்தீனியர்கள் உயிரிழந்தனர். இதில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் உள்ளனர். ரஃபா, கான்யோனோஸ் மற்றும் தெற்கு காசா பகுதிகள் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளன. ஹமாஸ் இஸ்ரேல் இடையே அத்துமீறல். இஸ்ரேலின் நிலையான வலியுறுத்தல்கள் மற்றும் ஹமாஸ் அமைப்பின் பதிலடி நடவடிக்கைகள் காரணமாக கத்தாரில் நடைபெறும் நடுவாரியாகும் சமாதான பேச்சுவார்த்தைகள் தடைப்பட்டுள்ளன. ரஃபா கிராமத்தில் பசுமை பகுதியில் தாக்குதல். கிழக்கு ரஃபாவில் உள்ள கிராமப்புற பகுதியில் மக்கள் தண்ணீர் தேடச் சென்ற போது தாக்குதல்கள் இடம்பெற்றது. இதில் பத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்தனர். பசுமை நிலங்கள் மற்றும் குடியிருப்பு வீடுகள் சேதமடைந்தன. யூத குடியேற்ற திட்டங்கள் மீண்டும் தீவிரம். மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேலிய அரசு புதிய யூத குடியேற்றங்களை விரிவுபடுத்தும் திட்டங்களை அறிவித்துள்ளது. இது மேலும் பதட்டத்தை தூண்டும் என பலஸ்தீனிய அதிகாரிகள் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். ஐநா எச்சரிக்கை, காசா வாழ இயலாத நிலைக்கு மாறுகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறிக்கையில் காசா பகுதியில் மருத்துவ வசதிகள், நீர், மின்சாரம், உணவு போன்ற அடிப்படை தேவைகள் இல்லாமல் மக்கள் மிக மோசமான சூழ்நிலையில் வாழ்கின்றார்கள் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பலஸ்தீன் மோதல் ஒரு மாறாத வட்டத்துக்குள் சிக்கியுள்ளது. ஒருபுறம் மனித இழப்புகள் அதிகரிக்கின்றன, மறுபுறம் சமாதானம் என்பது வெறும் பேச்சுக்களாகவே முடிகின்றது. இந்த நிலைமைக்கு மத்திய கிழக்கு மட்டுமல்லாமல் உலகமும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் இது. ஒரு குழந்தையின் அழுகை, ஒரு தாயின் தேடல், ஒரு குடும்பத்தின் அழிவு, இவை எதுவும் அரசியல் லாபத்திற்கு அடிப்படை அல்ல. நாம் பார்க்க வேண்டியது உண்மை நிலைமை, நாம் கேட்க வேண்டியது நியாயம். மீண்டும் புதிய செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.